கெஞ்சி வேண்டுவதில் உண்மை. இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றைக்கும் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டே அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான். யாத்திராகமம் 32:13. கெஞ்சுதல் பிறர் மனம் இறங்கச் செய்யும். இறைவனிடம் கெஞ்சி வேண்டுதல் ஏறெடுப்பது இறைவனின் ஆசியை பெற்றுத்தரும். கெஞ்சி வேண்டுதல் ஏறெடுப்பதில் உண்மை வேண்டும். மோசே இறைவனுடன் பேசுவதற்காக சீனாய் மலைக்கு சென்றார். மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கி வர காலதாமதம் ஏற்பட்டது. இதனால் இஸ்ரேல் மக்கள் ஆரோனிடம் வந்து, மோசேக்கு என்ன சம்பவித்தது என்பதை அறியோம், எனவே நீர் எங்களுக்கு தெய்வங்களை உருவாக்கி தாரும் என்று கேட்டனர். ஆரோன் பெண்களின் பொன்னணிகளை கழற்றி வாங்கி அதை கொண்டு ஒரு பொன் கன்றுக்குட்டியை செய்தார். ஜனங்கள் அதனை வழிபடத் தொடங்கினார்கள். அப்பொழுது இறைவன் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். எனவே இவர்கள் மீது கோபம் கொண்டு அழித்து போட என்னை விட்டுவிடு. ஆனால் உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். உடனடியாக மோசே தான் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டால் போதாது என்ற சுயநலமற்ற மனநிலையில் இறைவனிடத்தில் தவறு இழைத்த இஸ்ரேல் மக்கள் மீது கோபம் கொள்ள வேண்டாம், அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும் என்று கெஞ்சி வேண்டுதல் ஏறெடுத்தார். இத்தகு கெஞ்சுதலுடன் கூடிய வேண்டுதல் இஸ்ரேல் மக்கள் மீது செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி இறைவன் பரிதாபம் கொண்டார். யாத்திராகமம் 32:12-14 முடிய. பிறருக்காக இறைவனிடம் கெஞ்சி வேண்டுதல் ஏறெடுக்கும் போது நம் வழியாக பிறர் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், நாமும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இதனை உணர்ந்து இந்த காலை பொழுதிலும் நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். நாமும் நமக்கு அடுத்து இருப்போருக்காக கெஞ்சி வேண்டுவதில் உண்மையாய் காணப்படுவோம். ஜெபம். கெஞ்சி வேண்டும் போது மனம் இறங்கி உதவி புரியும் அன்பின் இறைவா, எச்சூழலிலும் பிறருக்காக உம்மிடம் கெஞ்சி வேண்டுதல் ஏறெடுக்க உதவி புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். கெஞ்சி வேண்டும்.